Hi friends, welcome to Lee thirty three studio. வாங்க, இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஸ்வீட்டு அப்படியே வாயில் வச்சா கரையிற மாதிரி ஸ்வீட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து பாசிப்பருப்பு அல்வான்னு கூட சொல்லிக்கலாம். இது அப்படியே சிம்பிளாக செஞ்சிடலாம். அதிகமான பொருள் தேவைப்படாது. அப்படியே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம நெய்யில் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை ஆறுறக்காக வச்சிடலாம். நீங்கள் எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லத்தை எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம இப்போ காய்ச்சி அதில் இருக்கிற தூசியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திங்க. ஒரு மூணு கப்பு சேர்த்துனிங்கன்னா கரெக்டாக இருக்குது. பாருங்கள், வெல்லமெல்லாம் கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆற வச்ச பாசிப்பருப்பு எடுத்து நம்ம அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு இந்த வெள்ளை பாவு காய்ச்சினதை எடுத்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அதில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலக்கி விட்டுக்குங்க. அது சின்ன சின்ன ஒரு கட்டி இருந்தாலும் லாஸ்ட்டு வேகும்போது கரெக்டாயிரு. இப்போ நம்ம இது கூட அரைச்சி வச்ச பாசிப்பருப்பை சேர்த்திக்கலாம். சேர்த்தி நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த கட்டியெல்லாம் உழுகாது. அப்படியே இது கூட இடையில நெய் ரெண்டு தடவை சேர்த்துனிங்கன்னா சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கலக்கி விடலாம். பாருங்கள், இப்படியே நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துடும் நம்மளுக்கு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. நம்ம இன்னொரு தடவையும் கூட நெய் சேர்த்து நல்லா கலக்கணும்னா நல்லா சாஃப்டாக கிடச்சிரும் நம்மளுக்கு. பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எப்படி பேனில் அப்படியே ஒட்டாமல் வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், கட்டி இல்லாமல் சூப்பராக நம்மளுக்கு பாசிப்பருப்பு ஸ்வீட் கிடச்சிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள மறுபடியும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம இது கூட இப்போ லாஸ்ட்டாக நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான பாசிப்பருப்பு ஸ்வீட்டு கிடச்சிரும்.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம அவ்வளோதான், அடுப்பு ஒன்றி ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.